Hi friends, welcome to Lavans Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. ஸோ சிம்பிளாக எப்படி மீன் குழம்பு செய்யலாம். இது வந்து எல்லாமே வந்து அந்த புளித்தண்ணியில் கரைச்சி செய்வாங்க. இது எல்லாமே வதக்கி வச்சு செய்கிற மீன் குழம்பு. இதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், கடாயில் ஒரு கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு வெந்தயம், சோம்பு, கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பூண்டு சேர்க்கணும். பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. தோலோடவும் சேர்க்கலாம், தோல் உரித்த பூண்டாகவும் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா இடித்து வச்ச பூண்டு அதை ஆட் பண்ணிக்கணும். பூண்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சா விட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். ஸோ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் ஆக்கிடணும். ஸோ அதுக்கப்புறம் அரைச்ச தக்காளி விழுதை நம்ம வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி, மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கணும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கணும்.
ஸோ போட்ட மிளகா பொடி வந்து கருகக்கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ணலாம், அந்த மிக்சி கப்லேயே கொஞ்சம் தண்ணி அலசி அந்த மசாலாவில் விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணி எடுத்து வடிச்சுக்கிட்டு அந்த புளி தண்ணியும் இந்த மசாலாலேயே ஆட் பண்ணிக்கோங்க. வேறு பாத்திரம் எதுக்கு அழுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் மிக்சி ஜார்லேயே அந்த புளி தண்ணியை வடிகட்டிட்டேன். ஸோ நீங்கள் அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாத்தையும் புளி தண்ணியிலே கரைச்சி செய்வோம் இந்த மசாலாலாம். இப்போ என்னென்னா எல்லாத்தையும் வதக்கி செய்கிறோம். ஸோ இதுவும் நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டும். ஸோ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நல்ல கிரேவியாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் அதில் இருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் திப்பி திப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஆற வச்சு நல்லா மைய அரைச்சிக்கணும். ஸோ அரைச்சிட்டு திரும்பவும் அந்த குழம்பு நம்ம தாளித்த அந்த மசாலா அந்த குழம்புலேயே வந்து திரும்பவும் கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ தட்டு போட்டு மூடி போட்டு வச்சிடணும். நல்லா ஒரு 10 to 15 minutes நல்லா கொதிக்கணும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிருந்த லிட்டை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ வந்து தட்டு போட்டு மூடாமல் ஓப்பன்லேயே வந்து நல்லா கொதிக்க விடணும். இன்னும் நல்லா கொதித்து வரும்பொழுது கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அண்டு கேஸை வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். எல்லோரும் வீடியோஸில் கேட்குறீங்க நிறைய ஆயில் நான் விடுறேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆயில் வந்து மேலே மிதக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. என்னென்னா, நம்ம காரக்குழம்பு இல்லை இந்த மாதிரி மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இது மாதிரி செய்யக்கூடியதுக்கெல்லாம் நல்ல ஆயில் வந்து மேலே வரணுன்னா லாஸ்ட்டாக முடிகிற டைமில் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே கொதிக்க விட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய ஆயில் இதெல்லாம் வந்து அப்படியே மேலே வந்து ஸ்டாக்னேட் ஆகிடும். ஸோ மேலே வந்து அப்படியே பிரிஞ்சு வரும்பொழுது அதுக்கப்புறம் நம்ம கலந்தோன்னா ஆயில் தனியாக இருக்கும், குழம்பு தனியாக இருக்கும். ஆயில் வேணான்றவங்க அதை தள்ளிட்டு குழம்பு மட்டும் எடுத்து ஊற்றிக்கலாம். அந்த ஆயிலோடு வேணுன்றவங்க அதோட சேர்த்து எடுத்து ஊற்றிக்கலாம். இதுதான் வந்து ஒரு சின்ன டெக்னிக். இது நிறைய பேருக்கு தெரியாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது. இது வந்து வஞ்சரம் தலை. அந்த தலை வந்து அவங்க கரெக்டாக தலை மட்டுமே போடல, கொஞ்சம் சதையாகவும் போட்டிருக்காங்க. ஸோ இது வஞ்சரம் மீன். இதுக்கப்புறம் அந்த குழம்புல வந்து அந்த மீனெல்லாம் போட்டுட்டு ஒரு 3 minutes to 5 minutes கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கார்னிஷிங்காகவும் டேஸ்ட் ஃப்ளேவருக்காகவும் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே மூடி போட்டிங்கன்னா அது வந்து இன்னும் அதிகமாக மீன் வெந்துடும். கொஞ்சம் ஓப்பனில் வச்சோன்னா அந்த இன்னும் ஃபர்தராக குக் ஆகாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லோரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, see you, tata, bye.